அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். கிரிவலம்னா என்ன? அதனால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கிறது? வாங்க தெரிஞ்சுக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் கிரிவலம் வந்தால் நாம் விரும்பும் சித்திகள் நம்மை வந்தடையும்னு சொல்றாங்க. நள்ளிரவில் கிரிவலம் வந்தால் அஷ்டமா சித்திகள் அனைத்தும் கிடைக்கும் என்பது ஐதீகம். கிரிவலங்கிறது புனித மலையாக கருதும் மலையையோ அல்லது கோவில் அமைந்த மலையையோ வலம் வந்து வழிபடுவது. கிரி என்றால் மலை என்று அர்த்தம். வலம் என்றால் மெதுவாக மலையை சுற்றுதல் என்று பொருள். தமிழ்நாட்டுல இவ்வாறு பல இடங்கள்ல பெரும்பாலும் பௌர்ணமி நாளன்று கிரிவலம் நிகழ்வு நடந்தாலும் திருவண்ணாமலையில் உள்ள அருணாச்சலேஸ்வரரை பக்தர்கள் பக்தியோடு சுற்றி வரும் நிகழ்வு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. ஏன்னா அங்கு பல சித்தர்களின் ஜீவ சமாதிகள் இருப்பதாகவும் இதனால அம்மலையில் சக்தி அதிர்வலைகள் அதிகமாக காணப்படுவதாகவும் கூறப்படுது. இதனால அந்த மலையை சுற்றும் போது இறை அருளும் மகான்களின் ஆசியும் கிடைக்கின்றன என்பது பக்தர்களோட நம்பிக்கை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்று வலம் வருவது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கிரிவலம் செல்லும் போது நீங்க எப்படி நடந்து செல்லணும்னா வேகமாக செல்லாமல் ஒரு ஒன்பது மாத கர்ப்பிணி பெண் கையில் விளக்கு வைத்து பொறுமையாக எப்படி நடந்து வருவாரோ அப்படி வர வேண்டும்னு சொல்றாங்க. அதாவது அமைதியாய் ஆனந்தமாய் எப்படி தன் வயிற்றில் உள்ள குழந்தையை பத்திரமாக காப்பாற்ற வேண்டும் என நினைத்து பயபக்தியுடன் நடந்து வருவார்களோ அது போன்று நடந்து வர வேண்டும். அப்படி கிரிவலம் வரும்போது இறை நினைவுடன் இறை மந்திரத்தை ஜெபித்தவாறு வலம் வர வேண்டும். சும்மா பொழுதுபோக்காகவோ நட்பு உறவுகளுடன் அரட்டை அடித்தவாறோ சுற்றுலா செல்வது போன்ற மனப்பான்மையுடனோ செல்லாதீங்க. ஜோதி வடிவாய் ஒளிரும் அந்த சிவனே மலையாக அங்கே நிற்கிறார் என்ற உணர்வுடன் கிரிவலம் வர வேண்டும். ஆண்களாக இருந்தால் மேலாடை இல்லாமல் கிரிவலம் செல்வது நல்லது. மேலும் பட்டு அல்லது கதராடையை அணிந்து கிரிவலம் வந்தீங்கன்னா நல்ல ஆற்றலை பெற முடியும்.
கிரிவலம் செல்வதால பாவங்கள் அனைத்தும் நீங்கும், சித்தர்களின் அருள் கிடைக்கும். ஆன்மீக நன்மைகளை தாண்டி மன அழுத்தம், கவலைகள் குறைந்து உடலும் மனமும் புத்துணர்ச்சி பெறும். கிரிவலம் செல்வதால கால்களில் உள்ள நரம்புகள் தூண்டப்பட்டு களைப்பு நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும்னு சொல்றாங்க. கிரிவலத்தின் போது நடைப்பயிற்சி அதிகரிப்பதால உடல் எடை குறையவும் வாய்ப்பு உண்டு. ஸோ நீங்க கிரிவலம் செல்வதால உங்க உடலும் புத்துணர்ச்சி பெறுகிறது, உங்கள் மனமும் புத்துணர்ச்சி பெறுகிறது. ஸோ உங்க உடலுக்கும் மனதுக்கும் கிரிவலம் செல்வதால எவ்வளவு நன்மைகள் கிடைக்கிறது பார்த்தீர்களா? கிரிவலம் செல்ல வாய்ப்பு கிடைக்கும் போது கிரிவலம் சென்று ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.